இப்போப்பா சிப்பி காளான் வந்து நம்ம வந்து கிரேவி வைக்க போகிறோம்ப்பா. சிப்பி காளான் வந்து வச்சு சாப்பிட்டா இது சப்பாத்திக்கு சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நறுக்கி கழுவி வச்சுருக்கேன் நான். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி அதுக்கு தேவையானது. இப்போ சிப்பி காளானுக்கு வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. அதை போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம்ப்பா, இன்னொரு ஸ்பூன் வந்து மிளகு. இதை அரைச்சிட்டு நம்ம பார்த்துக்குவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிருவோம்ப்பா. சிப்பி காளான் பண்ணுறதுக்கு பற்ற வச்சாச்சு. சட்டி காயட்டும். கல்லெண்ணெய் தான். சட்டி காஞ்சிருச்சு, கல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். காளானுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடணும். வேறு பட்டை கிராம்பு எதுவுமே போடக்கூடாது.
அவங்க மெதுவாக தான் செய்வாங்க. இந்த கையிலே சின்ன பொண்ணு.
சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிக்கிறட்டும்ப்பா. வதங்கவும் நம்ம தக்காளியை போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கிருச்சுப்பா. லைட்டாக ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ 3 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கிடுவோம். தக்காளி வந்து நல்லா நசுங்கிங்கணும், மசில் மாதிரி ஆயிடணும் தக்காளி, அந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி, இதுக்கு தேவையான புதினா கொஞ்சோன்னு. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். அப்போனா தக்காளி வந்து சீக்கிரம் நல்லா வதங்கிக்கிறோம். இப்போதைக்கு கொஞ்சோண்டு போடுறோம், அதை பார்த்துக்கிட்டு அப்புறம் போட்டுக்கிறோம். உடனே எல்லா உப்பும் போட்டுறக்கூடாது.
தக்காளியே முழுசாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வெந்துக்கிறோம். குடல் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து நல்லா தக்காளியை மசிய வச்சுக்குவோம். கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வேகட்டும். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிச்சுக்கிடுவோம்ப்பா. இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா மசியல ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு அம்மா போட்டுக்கிடுவோம். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட போகிறோம்ப்பா. சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிருக்கோம்ல, அதனால் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றலை. இஞ்சி பூண்டு மட்டும் 2 ஸ்பூன். ஏன் கடைசியில் போடுறேன்னா நல்லா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இது கடைசியில் நான் போடுறேன் நான். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி 1/2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி 1/2 ஸ்பூன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம அந்த சிப்பிக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நம்ம போட்டு கிண்டிக்கிடுவோம். சிப்பிக்கெல்லாம் வந்து நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். அப்புறம் அரைச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு அதையும் போட்டுக்கிறணும். வீட்டு மசால் பொடி போட்டுக்கிறணும்ப்பா. இப்போ வீட்டு மசாலா பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறணும்ப்பா. இப்போ வந்து வீட்டு மசாலா பொடி வந்து இது கிண்டிட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கிறணும். ஏன்னா உப்பு ஏற்கனவே தக்காளி பொடியில் போட்டிருக்கோம்ல. 2 ஸ்பூன் போட்டு கிண்டிட்டு கொஞ்சோண்டு லைட்டாக கிண்டி விட்டு தண்ணி ஊற்றணும்ப்பா. இப்போ போடுறதுப்பா நம்ம அரைச்சது தேங்காய், பெருஞ்சீரகம், மிளகு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த இது போட்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடணும்ப்பா.
நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா எல்லாம் மசாலா பொடி எல்லாமே போட்டாச்சுப்பா. 2 ஸ்பூன் போட்டிருக்கு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி உப்பு உரப்புலாம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம். அதுக்கு மீறி உரப்பு உப்பு இல்லாட்டினா நம்ம மசாலா பொடி கூட கொஞ்சோண்டு போட்டுக்கிறலாம். ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கணும்ல. அப்போ தான் அவங்களுக்கு வந்து இந்த சிப்பி காளான் வந்து நம்மளுக்கு குடல் குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு கூட்டாக நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், வெள்ளை சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாம்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறையா பேர் குடல்லாம் சாப்பிட மாட்டாங்களே, அவங்களுக்கு நம்ம இப்படி வச்சு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ உப்பு உரப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துக்குறோம். பத்தாட்டினா நம்ம உப்பு உரப்பும் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏன்னா 2 ஸ்பூன் தான் மசாலா பொடி போட்டிருக்கு. ஏன்னா மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் நம்ம பார்த்துக்குருவோம். ஏன்னா மிளகு காரம் வேறு இருக்குல்ல. இப்போ உப்பு மட்டும் லைட்டாக எத்தனையோன்னு போட்டால் போதும்ப்பா. போட்டு கிண்டி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி வச்சுருவோம். இப்போ வந்து குக்கரை வந்து மூடி வச்சுருவோம்ப்பா. மூடி வச்சுட்டு நம்ம இறக்கையில பார்த்துக்குறோம். ஒரு 4 விசில் வரட்டும், அப்புறம் இறக்கிடுவோம். இறக்கிட்டு பார்த்துக்கலாம். இப்போ 4 விசில் வச்சோம்லப்பா சிப்பி காளான். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குருவோம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ முடிஞ்சு நம்ம அடுப்பை அமர்த்திட்டோம். இப்படி தான் வைக்கணும் சிப்பி காளான்றது. இப்போ சிப்பி காளான் வந்து நம்ம குடல் கறி மாதிரியே வச்சுட்டோம்ப்பா. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படின்னு வச்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. ஏன்னா இது குடல் கறி சாப்பிடாதவங்க இது அழகாக சாப்பிட்லாம்ப்பா. அசல் குடல் கறியுமே மாதிரியே தான் இருக்கும். இதே மாதிரியே வச்சு கொடுங்க. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் செஞ்சு பாருங்கப்பா. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.